திடீர்னு பார்த்தா இப்பொழுது வந்து ஒரு அறிவிப்பு, என்ன அறிவிப்புன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, 12/12/2025 அன்று நடைபெறவிருந்த ஊராட்சி செயலாளர் பதவிக்கான நேர்காணல் நிர்வாக காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நேர்காணலுக்கு தேதி பின்னர் அறிவிக்கப்படும். நிர்வாக காரணங்கள் என்ன நிர்வாக காரணங்கள் சொல்லி தெரியல. ஸோ நிறைய மார்க் எடுத்தாச்சு 10th. அப்புறம் இன்டர்வியூ. பொதுவாகவே ஒரு பேச்சு இருந்துச்சு, இன்டர்வியூவில் பணம் வாங்குறாங்க, காசு வாங்குறாங்க, பணம் வாங்குறாங்க, காசு வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருந்துச்சு. அப்படின்னா இதற்கு முன்னர் இந்த போஸ்ட் வந்து அந்த நம்முடைய அரசியல்வாதிகள், பஞ்சாயத்து யூனியன் லெவலில் இருக்கக்கூடிய சேர்மேன், பஞ்சாயத்து பிரசிடென்ட், அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க, அவங்க சொந்தக்காரங்க, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த போஸ்ட்டுக்கு வந்ததுனால இந்த முறை முதல் முதல்ல ஒரு 10th mark அப்படிங்கிறது. ஏன்னா அப்போ ஒரு சில நான் 10th நல்லா படிக்கல, 12th நல்லா படித்தேன், காலேஜ் நல்லா படித்தேன், எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ஒரு தியரி இருக்கிறதால மீண்டும் இதை எந்த அடிப்படையில் செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அனைவருக்கும் வணக்கம். ஸோ தமிழகம் முழுவதும் நாளை நடைபெற இருந்த ஊராட்சி செயலர் நேர்காணல் பதவி ஒத்திவைப்பு. பஞ்சாயத்து செக்ரட்டரி அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு போஸ்ட் ஊரக வளர்ச்சித்துறையில் வந்து பஞ்சாயத்து அளவில் பஞ்சாயத்து செயலர், பஞ்சாயத்து கிளார்க் சொல்லி சொல்லுவாங்க. பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டுக்கு எல்லாமே இவங்க தான், பஞ்சாயத்து கிளார்க்கு தான். ஸோ அவங்க வந்து ரொம்ப முக்கியமாக ஒரு 12,000க்கும் மேற்பட்ட 12,500 பஞ்சாயத்துகள் தமிழ்நாட்டில் இருக்குது. இதில் வந்து ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியம், அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகள், அப்புறம் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை. ஸோ அவங்க மூலமாக வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து நாளைக்கு வந்து ஒரு நேர்காணல் இன்டர்வியூ வச்சுருந்தாங்க. அதற்கு அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடியே வாங்கிட்டாங்க. 10th நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கிறீங்க, அதில் வந்து 85%, 85% ஆஃப் 10th mark, அதை பேஸ் பண்ணி இன்டர்வியூ கால்ஃபார் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு சில மாவட்டங்களில் 480க்கு மேலே எடுத்தால் தான் இன்டர்வியூ வந்திருக்குது. ஒரு சில மாவட்டங்களில் 485க்கு மேலே எடுத்தால் தான் இன்டர்வியூ வந்திருக்குது. ஒரு சில மாவட்டங்களில் 475லேருந்து 490 வரைக்கும் இன்டர்வியூ வந்திருக்குது. சார் நான் 477 மார்க் எடுத்திருக்கேன் சார், எனக்கு இன்டர்வியூ வரல சார் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. 477லேயே அந்த மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு ரேஷியோ, இத்தனை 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 போஸ்டிங்க்கு இத்தனை ரேஷியோ அப்படிங்கிற ஒரு 1:2 அப்படிங்கிற ஒரு ரேஷியோ வச்சுக்கிட்டா கூட எவ்வளோ அதிகமாக மார்க் எடுத்து நிறைய பேருக்கு இன்டர்வியூ வரல. அதற்கு காரணம் என்னென்னா அந்த மாவட்டங்கள் அவர்களுடைய அதிகமாக மதிப்பெண் எடுத்தவர்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு தான் தெரியுமே, 2010, 2015 இந்த காலகட்டங்களில் வந்து உங்களுக்கு 480க்கு மேலே நிறைய பேர் மார்க் வாங்கினாங்க. ஒரு காலத்தில் 1995, 1998 இந்த காலத்தில் 430 மதிப்பெண்ணே மாவட்டத்தில் முதல் மதிப்பெண்ணாக இருக்கும். அப்புறமா வந்து ஒரு 2002, 2003 அந்த காலகட்டத்தில் 460 இல்லைன்னா 70 மதிப்பெண் அந்த மாவட்டத்தில் வந்து முதல் மதிப்பெண்ணாக இருக்கும். ஆஃப்டர் 2010, 2010க்கு அப்புறம் மார்க்ஸ் நிறைய அள்ளி வீச உங்களுக்கு 480ங்கிறது எல்லாருமே வந்து மாவட்டத்தில் முதல் மதிப்பு 485, 87. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து 10th mark 85% அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டங்கள் 485க்கு மேலே, ஒரு சில மாவட்டம் 480க்கு மேலே, 475க்கு மேலே அவங்களுக்கு தான் இன்டர்வியூ கால்ஃபார் பண்ணியிருக்கிறாங்க.
So நிறைய மார்க் எடுத்தாச்சு 10th. அப்புறம் இன்டர்வியூ. பொதுவாகவே ஒரு பேச்சு இருந்துச்சு, இன்டர்வியூவில் பணம் வாங்குறாங்க, காசு வாங்குறாங்க, பணம் வாங்குறாங்க, காசு வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருந்துச்சு. ஏன்னா இந்த போஸ்ட் இதற்கு முன்னாடி எப்படி ஃபில் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அந்த பஞ்சாயத்து யூனியனுக்கு ஒரு சேர்மன் இருந்திருப்பார், பஞ்சாயத்துக்கு பிரசிடென்ட் இருந்திருப்பார். அதாவது வந்து ஒரு அரசியல் ரீதியான தலைவர்கள் அவர்கள், அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க, அந்த மாதிரி தான் வந்து இதுக்கு முன்னாடி இந்த போஸ்டிங் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ முதல் முறையாக 10th mark base பண்ணி இன்டர்வியூ அப்படிங்கும் பொழுது கம்ப்ளீட்டாக வந்து அந்த அரசியல் பஞ்சாயத்து யூனியன் சேர்மன், பஞ்சாயத்து பிரசிடென்ட்டுக்கு வேண்டப்பட்டவங்க அவங்க யாருமே இங்கே உள்ளே வர முடியலை. ஏன்னா அவங்க யாருமே 10th நிறைய பேர் மோஸ்ட்லி அப்ளை பண்ண நிறைய பேருக்கு இன்டர்வியூ வரல. மேபி அதிகமாக மார்க் எடுத்துருந்துருக்கலாம், கம்மியாக மார்க் எடுத்து நிறைய பேருக்கு இன்டர்வியூ வரல. பொதுவாகவே இந்த பொலிட்டிக்கலி அப்பாயிண்டட் பஞ்சாயத்து யூனியன் சேர்மனுக்கு வேண்டப்பட்டவங்க, பஞ்சாயத்து பிரசிடென்ட் வேண்டப்பட்டவங்க அவர்கள் எல்லாம் இதற்கு முன்னாடி தேர்வு எதுவும் இல்லாமல் இந்த போஸ்ட்டுக்கு வந்து உள்ளே வந்துட்டு இருக்கும் பொழுது, இப்போ முதல் முறையாக 10th மார்க்கை பேஸ் பண்ணி வைக்கும்போது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக மதிப்பெண் எடுத்தவங்க மட்டும்தான் இன்டர்வியூக்கே கால்ஃபர் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்ததுக்கப்புறம் நாளை இன்டர்வியூ நடைபெறக்கூடிய சூழ்நிலையில் 12/12 டிசம்பர் 12 தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து 10th நல்ல மார்க் எடுத்தவங்க நமக்கு நாளைக்கு ஒரு வேலை கிடைக்கும், நம்ம ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேர்காணலுக்கு தயாராகி கொண்டிருந்த நிறைய பேர் வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணவங்க தான் நிறைய பேர். திடீர்னு பார்த்தா இப்பொழுது வந்து ஒரு அறிவிப்பு, என்ன அறிவிப்புன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, 12/12/2025 நடைபெறவிருந்த ஊராட்சி செயலாளர் பதவிக்கான நேர்காணல் நிர்வாக காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நேர்காணலுக்கு தேதி பின்னர் அறிவிக்கப்படும். நிர்வாக காரணங்கள் என்ன நிர்வாக காரணங்கள் சொல்லி தெரியலை. ஸோ நிறைய பேர் வந்து இப்படி தள்ளி வச்சுட்டாங்க, தள்ளி வச்சுட்டாங்க. உண்மையிலே இது ஒரு வருந்தத்தக்க ஒன்று. இல்லைனா வந்து முன்னாடியே பிளான் பண்ணியிருக்கணும். 10th mark வந்து இவ்வளோ மார்க் நம்ம 85% 10th mark எடுத்தோம்னா நல்ல மார்க் எடுத்தவங்க ஒரு சில இன்டர்வியூ வர முடியாமல் இருக்கலாம். இல்லைன்னா இதற்கு முன்னர் எந்த வழியில் வந்து பஞ்சாயத்து செயலர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த முறையில் தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இப்போது இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா இந்த போஸ்ட் வந்து நிறைய பேர் வந்து மோஸ்ட்லி வந்து ஊரக பகுதிகளில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து யூனியன் அளவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் அவர்களுக்கு முக்கியமான ஒரு போஸ்ட்டாக இருந்துச்சு இது வரைக்கும். ஏன்னா அவர்கள் ரெஃபர் பண்ணக்கூடிய ஆட்கள் தான் பஞ்சாயத்து கிளர்க்காக நிறைய ஊர்களில் இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி வந்து நம்ம லோக்சபான்னு ஒன்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருக்கிறார்களோ அதே மாதிரி மாநிலங்களவையில் வந்து ராஜ்யசபாவில் வந்து அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க எலெக்ஷன் இல்லாமல் வர்றாங்க. எப்படி நம்ம இதில் சட்ட பேரவை இருக்கிற மாதிரி சட்டப்பேரவை 1986க்கு முன்னாடி இருந்துச்சு த்ரூ ரெஃபரன்ஸ். ஸோ அந்த மாதிரி த்ரூ ரெஃபரன்ஸில் வந்து ஊராட்சி செயலர்கள் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து ஒரு கையெழுத்து போடும் அதிகாரம் இவர்களுக்கு உண்டு. பஞ்சாயத்தில் வந்து எலெக்ஷன் நடக்காத சமயங்களில் இண்டிபெண்டன்ட் ஆஃபீஸர்ஸ், தனி அதிகாரி, ஸ்பெஷல் ஆஃபீஸர், அந்த சமயத்தில் வந்து ஸ்பெஷல் ஆஃபீஸர்ஸ் இந்த பஞ்சாயத்து தலைவருக்கு இல்லாத அந்த பவர்ஸ் எல்லாமே இவங்களுக்கு இருக்கும். பஞ்சாயத்து தலைவர் வந்து இல்லை, தேர்தல் நடக்கவில்லை அப்படிங்கிற காலத்தில் அந்த பதவி காலியாக இருக்கும் பொழுது அதுக்குண்டான பவர்ஸ் எல்லாமே இவங்களுக்கு உண்டு, பஞ்சாயத்து கிளர்க்குக்கு உண்டு. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட். அப்படி இருக்கும் பொழுது நாளைக்கு வந்து இன்டர்வியூ நடக்கக்கூடிய சமயத்தில் இன்றைக்கி வந்து ஒத்தி வச்சுட்டாங்க. இது வந்து அந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணியிருந்த நேர்காணலுக்கு அழைக்கப்பட்டிருந்த நிறைய பேர் விழுப்புரத்தில் இருக்கிறாரு, திருவள்ளூர் அப்ளை பண்ணியிருக்கிறாரு, சென்னையில் இருக்கிறாரு, அவரும் திருவள்ளூர் அப்ளை பண்ணியிருக்கிறாரு. ஒருத்தருக்கு விழுப்புரத்துலேயும் இன்டர்வியூ வந்திருக்கு, திருவள்ளூர்லேயும் இன்டர்வியூ வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் அனைவருமே இன்று வந்து மிகப்பெரிய ஒரு அப்செட் இருக்கிறாங்க. என்ன காரணத்தினால இவங்க வந்து இந்த நேர்காணலை தள்ளி வைத்தார்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. ஸோ சீக்கிரம் இந்த நேர்காணலை வைக்கணும். எதுக்காக சொல்கிறேன்னா, உங்களுக்கு அடுத்து பிப்ரவரி மாதம் எலெக்ஷன்லாம் கால்ஃபார் பண்ண போகிறதுனால அதுக்கு முன்னாடி போஸ்டிங்ஸ் போடணும். ஒருவேளை இது வந்து நம்ம அவங்க அதிகாரிகள் மட்டத்தில் இதை வந்து நம்ம வந்து ஒரு கலந்துரையாடும் பொழுது அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, இதற்கு முன்னர் இந்த போஸ்ட் வந்து அந்த நம்முடைய அரசியல்வாதிகள், பஞ்சாயத்து யூனியன் லெவலில் இருக்கக்கூடிய சேர்மேன், பஞ்சாயத்து பிரசிடென்ட், அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க, அவங்க சொந்தக்காரங்க, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த போஸ்ட்டுக்கு வந்ததுனால இந்த முறை முதல் முதல்ல ஒரு 10th mark அப்படிங்கிறது. ஏன்னா அப்போ ஒரு சில நான் 10th நல்லா படிக்கல, 12th நல்லா படித்தேன், காலேஜ் நல்லா படித்தேன், எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ஒரு தியரி இருக்கிறதால மீண்டும் இதை எந்த அடிப்படையில் செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இன்றைக்கி வந்து இதை வந்து ஒத்தி வச்சுட்டாங்க. பட் கூடிய விரைவில் ஒரு முடிவெடுத்து இந்த இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி, இல்லை என்றால் 85% மார்க் ஒரு 60%ஆக குறைச்சிக்கலாம். 60% 10th mark, 40% interview, அந்த மாதிரி பண்ணலாம். ஏதோ ஒரு நல்ல முடிவெடுத்து இதை வந்து சீக்கிரமாக அடுத்து அந்த இன்டர்வியூ வச்சு போஸ்டிங் கொடுக்கணும் அப்படிங்கிறது இதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மாணவ மாணவிகளின் விருப்பம். நன்றி.